ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அப்படின்னு. ஸோ இது வந்து அதிகமா இருந்தா ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணணுமா, இல்ல கம்மியா இருந்தா இன்வெஸ்ட் பண்றது பெட்டரா?
இல்லை, ப்ரைஸ் டு ஏர்னிங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஷர்ட் வாங்குறோம். ஒரு கடையில் 750 ரூபான்னு சொல்கிறோம். அதே டைப் ஆஃப் ஷர்ட், அதே கலர் இன்னொரு கம்பெனியில் 500 ரூவான்னு சொல்கிறோம். நம்ம ஏன் 750 ரூபா ஷர்ட்டை ப்ரிஃபர் பண்ணுறோன்னா, அதோட குவாலிட்டி இருக்கு, ஒரு பிராண்ட் இருக்கு, ஸோ நான் அதனால வாங்குறேன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ என்னுடைய ப்ரைஸ் வந்து depends on quality and brand, அந்த மாதிரி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு நான் என்ன ப்ரைஸ் கொடுக்குறேங்கிறது depends on the earnings. Earnings நிறையா இருந்தால் ப்ரைஸ் நிறையா இருக்கும், இல்லையா? ஸோ அப்போ அந்த பிஇங்கிறது என்னுடைய ப்ரைஸ் ஏர்னிங் பர் ஷேர், அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட ப்ரைஸ் கோட்டா இருந்தா அப்படின்னு பார்க்கறது தான். ஸோ PE ratio கம்மியாக இருந்ததுன்னா அண்டர் வேல்யூவேஷன், PE ratio ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஓவர் வேல்யூவேஷனுங்கிறது தான் ஒரு பேசிக் பிரின்சிபல். பட் அந்த PE ratio எதோட கம்பேர் பண்ணுறோம்? ஜாஸ்தியாக இருக்கா கம்மியாக இருக்கான்னா கம்பேரிஷன்ஸ்க்கு எதை கம்பேர் பண்ணுறோம்? நிஃப்டியை கம்பேர் பண்ணுறோமா, இல்லை வந்து அவங்களோட பியர் குரூப்பை கம்பேர் பண்ணுறோமா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எஸ்பிஐயோட பிஇ வந்து கனரா பேங்கோட நான் கம்பேர் பண்ணுறேன்னா, இல்லை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பிஇயை வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங்கை வந்து நிஃப்டியோட கம்பேர் பண்ணுறேன்னா, ஸோ இது ரெண்டுத்துக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு செக்டாருக்கு, சில செக்டார்லாம் ப்ரைஸ் டு ஏர்னிங் நிறைய தான் இருக்கும் எப்போ பார்த்தாலும். நீங்கள் IT companies எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு ஏர்னிங் எப்போதுமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். சில செக்டார்ஸ்க்கு வந்து இப்போ பிஎஸ்யூ பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு ஏர்னிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். சில கம்பெனிஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, ப்ரைஸ் டு ஏர்னிங் ஹியூஜாக இருக்கும். இப்போ ஜியோ ஃபினான்ஷியல்ஸ் மாதிரி கம்பெனிஸ்லாம் இவ just started 2 years before, price to ஏர்னிங்லாம் nearer to 100 இருக்கு. இதே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ப்ரைஸ் டு ஏர்னிங் பார்த்தீங்கன்னா 17, 16 அந்த மாதிரி, 15 அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அப்போ அந்த ப்ரைஸ் டு ஏர்னிங்கிறது எதோட கம்பேர் பண்ணி பெட்டராக இருக்கு, கம்மியாக இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியணும். ஸோ அப்போ ப்ரைஸ் டு ஏர்னிங் பார்க்கணுமா அப்படின்னா the question is answer is yes. எதோட கம்பேர் பண்ணணுங்கிறது அந்த ஸ்டாக், அந்த செக்டாரை பொறுத்து இருக்கு. ஸோ நம்ம பிளைண்டாக வந்து இது 100 இருக்கிறதுனால பேடுன்னு சொல்ல முடியாது, இது 15 இருக்கிறதுனால அண்டர் வேல்யூவேஷன் பைன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பெஞ்ச் மார்க் என்னங்கிறத பார்க்கணும்.